காலங்களில் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பின்பமாக தெரிஞ்சிருக்கும். ரியாலிட்டியே இல்லை. மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நீங்கள் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள். ஒரு விஷயத்த ஈஸியாக எப்படி முடித்தா எப்படி வெற்றி பெறலாம், யாரை சரி செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஜூன் மாதத்துக்கு பிறகு பண வரவுகள் நம்முடைய மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்க போதுங்க. உண்மையிலே பண வரவு சூப்பராக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலையே பண்ண வேணாம். என்னென்ன விஷயத்துக்கு பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, don't feel. பண வரவு உண்டு. அதே போல் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. புதிய சொத்து வாங்குவீங்க, புதிய வீடு வாங்குவீங்க, புதிய நிலம் வாங்குவீங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு. தீபம் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி மிக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? நன்மைகள் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும், நல்ல ஒரு உயர்வான பொருளாதாரத்திலையும் சரி பதவியிலையும் சரி ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணுங்கிறக்காண்டி நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களா, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கடந்த காலங்களில் உங்களுடைய வேலைகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பின்பமாக தெரிஞ்சிருக்கும். ரியாலிட்டியே இல்லை. மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நீங்கள் கற்பனை திறன் அதிகமாக கொண்டவர்கள். ஒரு விஷயத்த ஈஸியாக எப்படி முடித்தா எப்படி வெற்றி பெறலாம், யாரை சரி செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஒரு குடும்பத்தில் பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையான நபர்களுக்குரிய சரியான தீர்வு கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் தான் அதை ப்ராப்பராக பக்காவாக பிரச்சனையை பெருசாக்காமல் முடிச்சு விடுறது நம்ம மிகப்பெரிய வல்லமை கொண்டவர்கள். மற்றவர்கள் பிரச்சனைக்கு தலையிட்டு தலையிட்டு உங்களுடைய பிரச்சனைக்கு மட்டும் உங்களால் தீர்வு காணவே முடியாது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருந்துச்சு. கடந்த இரண்டரை வருடத்தில் நான் பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட ஏமாந்துட்டேன், என்னோடய லைஃப் பார்ட்னர்கிட்ட ஏமாந்துட்டேன், நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏமாந்துட்டேன், இதுதான் அதிகமாக சொல்லியிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் வருடம் அதுதான் நடந்துச்சு. நீங்கள் ரியலாக உண்மையாக எவ்வளோ தூரம் உங்களால் நேர்மையாக இருக்கணுமோ இருந்து பார்த்துட்டீங்க. ஆனால் என்ன பண்ணிடுவாங்கன்னா உங்கள்கிட்ட டேரெக்டாக பேச முடியாது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு லாயர் மாதிரி, நம்ம அட்வொகேட் சார் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பட்டு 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 பட்டுன்னு சொல்லுவீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கரெக்டாக கொண்டு வந்துடுவீங்க. அப்போ உங்கள்கிட்ட பேச முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க, பின்னாடி இருந்து பேசுவாங்க. பின்னாடி இருந்து பேசுவாங்க, இந்த பொண்ணு வந்து இப்படிப்பட்ட பொண்ணு, இந்த பொண்ணு வந்து இப்படிலாம் பேசுவா அப்படின்னு சொல்லி உங்களை தவறாக பேசுவார்கள். நீங்கள் மீனராசி ஆண்களாக இருந்தாலும் உங்களை மிதுனராசி அன்பர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. மீன ராசி எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ லைஃப் பார்ட்னர்கிட்ட, அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களும் லைஃப் பார்ட்னர்கிட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. எவ்வளோ தூரம் உங்களால் உங்கள் நீங்கள் அன்பை காட்டுமா காட்டி பார்த்துட்டீங்க. ஏ விட்டு கொடுத்து போயிட்டேங்க, வாழ்க்கையில் இவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போக முடியாதுங்கிறத ப்ரூஃப் பண்ணுறீங்க. ஸோ கேரிங் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்க என்னது, நாலு வார்த்தை நல்ல வார்த்தை, நாலு வார்த்தை நல்லா பேசு, அன்பை காட்டு, போதும். பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், நகை வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நான் உன்கிட்ட எதிர்பார்க்கறது ஒரு நாலு வார்த்தை எனக்கான அன்பு தான் எதிர்பார்க்கீங்க. அந்த அன்பை கொடுக்கறதுக்கான ஆப்ஷனை கொடுக்கலையே. உங்களை குறை சொல்கிற ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டாக பாயிண்ட் எடுத்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தகுடுபொடியாக்கி உங்களை புரிந்து கொண்ட பார்ட்னர் உங்களுடன் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு வரும். உங்களை புரிந்து கொள்ளாமல் போன உறவுகள் எல்லாம் விலகிவிடும் என்பது உண்மை. உங்களை புரிஞ்சு கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்தின உறவு, அது எந்த உறவாக இருக்கட்டுமே, அது ஃபினிஷ். புரிந்து கொள்ளக்கூடிய உங்களை மீண்டும் ஏற்று ஒரு என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ரியாலிட்டி மாறப்போகுது. சரியா? நீங்கள் எந்த தவறுமே செய்யாமல் உங்களை காயப்படுத்தினவங்க அவங்க தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வருடம் சுப நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். ஜென்மத்தில் குரு அமர்ந்து லக்னத்துக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, குரு பகவான் கரெக்டாக உங்கள் ராசிக்குள்ளே அமர்ந்து ஏழாம் இடமான உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறார். அப்போ வக்ர நிவர்த்தி, அதாவது அதிசாரமாகி வக்ர நிவர்த்தியாகி எங்கே வராரு? உங்கள் ராசிக்குள்ளே உள்ளே வந்து பரிபூர்ண ஆற்றலை முழுமையாக கொடுக்க போகிறார். அப்போ விட்டு போன உறவு சேர்ந்து வரும், சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு உண்டு. பண வரவுகள் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாட்டாக எடுத்துக்கிடுவோம் உங்களுக்குமே. ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரையும், ஜூன் மாதத்துக்கு பிறகு. அப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு பண வரவுகள் நம்முடைய மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்க போதுங்க.
உண்மையிலே பண வரவு சூப்பராகும். அதை பற்றி நீங்கள் கவலையே பண்ண வேண்டாம். என்னென்ன விஷயத்துக்கு பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, don't feel, பண வரவு உண்டு. அதே போல் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. புதிய சொத்து வாங்குவீங்க, புதிய வீடு வாங்குவீங்க, புதிய நிலம் வாங்குவீங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு. நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு உறுதியாக மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, அல்லது கணவருடைய குடும்பத்தார் அத்தனை பேருமே பிரச்சனை. எந்த அளவுக்கு உங்களை லாக் பண்ணணுமோ, உங்கள் கணவர் ஒரு பக்கம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வர்றாங்கன்னா இங்கிட்ட அவங்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன நீ பொண்டாட்டி பேச்ச கேட்க ஆரம்பிச்சியா, உன் பொண்டாட்டி தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து யாரையும் பகைச்சிட்டு வர சொல்ல, யாரையும் வந்து வெட்டிட்டு வர சொல்ல, எனக்கு நீங்கள் அன்பு காட்டினா போதும், அவங்களுக்கு அன்பு காட்டுங்க, நீங்கள் அவங்க கூட பேசுங்க, என்னென்ன பண்ணுங்க, நான் அவங்க கூட வந்து அன்பு காட்ட ரெடியாக தான் இருக்கேன்னு தான் நீங்கள் ரியாலிட்டியை காட்டுறீங்க. ஆனால் உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் அல்லது உங்களுடைய மனைவியோட குடும்பத்தார் உங்களை எப்படி மட்டம் தட்டணும், எப்படி கைக்குள்ளே வைக்கணும்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்புனால் நிறைய ஏமாற்றத்தை, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. ஸோ அந்த அத்தனை விதமான பிரச்சனையும் முடிவுக்கு வந்து மாற்றங்கள் கிடைக்க போகிறது. சொந்த தொழில் தொடங்கலாமான்னு காத்திருக்கவர்களுக்கு சொந்த தொழில் தொடங்குவதற்கான யோகம் ஜூன் மாதத்துக்கு மேலே உண்டு. பார்ட்னர்ஷிப் மட்டும் மிதுன ராசி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ஐந்து முறை ஐம்பது முறை யோசிக்கணும். நிறைய யோசித்து பண்ணணும். ஏன்னா கல்யாணத்தை வேறு வழி இல்லை, ஜாதகம் பொருத்தம் மட்டும் தான் பார்க்க முடியும், பொருத்தம் பார்த்து முடிச்சு தான் ஆகணுங்கிற விஷயம். ஆனால் பார்ட்னர்ஷிப் அப்படி கிடையாது. உங்கள் லைஃப்பை பொருளாதார விஷயங்களை மிகப்பெரிய அழுத்தத்தையும் மிகப்பெரிய பிரச்சனையும் கொடுக்க போகிறதே பார்ட்னர் தான். ஸோ அப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் வைக்க போகிறீங்கன்னா சுய ஜாதகத்தை நல்லா தெளிவாக செக் பண்ணிவிட்டு இவர் இவர் கூட நம்ம பயணிக்கிறதுனால நல்ல மாற்றம் வருமா முன்னேற்றம் வருமா செக் பண்ணிவிட்டு அவசரப்படாமல் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு மன நிறைவு உண்டு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, குழப்பம் இல்லாத வாழ்க்கை உண்டு, மன நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு யோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்றன. இவ்வளோ நன்மைகள் இருக்குது, இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும், உண்மையிலே நடந்தால் ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினைத்த அத்தனை விஷயம் சிறப்பாக நடைபெற நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது மேக்சிமம் நீங்கள் செவ்வாய்க்கிழமையே வந்து வெற்றிலை வாங்கி வச்சிடணும். ஓகேவா? வெற்றிலை வாங்கி வச்சு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வெற்றிலையாக வாங்கிக்கோங்க. இருபத்தோரு வெத்தலையை நல்லா க்ளீனாக ஓட்டை இல்லாத, கிரீசல் இல்லாத, தூசி இல்லாத வெத்தலையை காம்பில் மஞ்சள் நூல் கட்டி, மஞ்சள் நூல் வச்சு கா காம்பில் கட்டி இருபத்தோரு வெத்தலையை கையில் கோர்த்து நீங்கள் அல்லது உங்கள் மனைவி அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள் கோர்த்து ஆஞ்சநேயர் போய் மாலை கட்டாயமாக சாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரகாசமான ஒரு வருடமாக, மிக மிக மகிழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடத்தை நீங்கள் மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக சந்திப்பீர்கள் என்பது உறுதி.